வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து ஒரு ஊர்ல ஒரு ராஜா மாதிரி ஒரு ஊர்ல ஒரு காடு. காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம் தான். நம்ம கதைப்படி எப்பவுமே சிங்கம் தான். அதே காட்டுல நிறைய விலங்குகளும் வசிக்கும். அதே மாதிரி யானை ஒன்று இருந்துச்சு. யானைக்கு ரொம்ப நல்லா யோசனை, காட்டுலயே பலசாலியான மிருகம் நம்ம தான், உயரம் ஹைட் வெயிட் எல்லாத்துலயும் நம்ம தான் உயரமா இருக்கோம். நம்ம ஏன் காட்டுக்கு ராஜாவா இருக்கக்கூடாது, எப்ப பார்த்தாலும் சிங்கம் தான் காட்டுக்கு ராஜாவா இருக்கணுமா அப்படின்னு யோசனை பண்ணது. யோசனை பண்ணது இது வந்துட்டு ஒரு கூட்டத்துக்கு தெரியுது. அந்த கூட்டம் என்னன்னா குள்ளநரி கூட்டம். குள்ளநரி கூட்டத்துக்கு தெரிஞ்சிருது. அதுங்க உடனே போயிட்டு நேரா போய் யானை இருக்கிற இடத்துக்கிட்ட கூட்டமா போய், ஆஹ் நீங்க வந்துட்டு யானையாரே யானையாரே, நீங்க ஏன் இந்த காட்டுக்கு வந்து நீங்க ராஜாவா இருக்கக்கூடாது, எப்ப பார்த்தாலும் சிங்கமே இருக்கு, நீங்க ராஜாவா இருங்க. ஆஹ் ஆமாப்பா நானும் அதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், நல்லவரை நீங்களாம் வந்தீங்க என்னன்னா சொல்லுது. சரி, நீங்க காட்டுக்கு ராஜா ஆகிறதுக்கு முன்னாடி எங்க கூட்டத்துக்கு முதல்ல ராஜாவா இருந்து பயிற்சி எடுத்துங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க, எங்க கூட்டத்துக்கு கொஞ்ச நாள் ராஜாவா இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க காட்டுக்கே ராஜாவாயிடலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. யானைக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு உடனே எல்லாம் குள்ளநரிகளின் கூட்டம் தலைவர் ஆஹ் யானையார் வாழ்க வாழ்க வாழ்கன்னு கத்துதுங்க. யானைக்கு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு நமக்கு இவ்வளவு பெரிய தொண்டர் படை கிடைச்சிட்டு நம்மளும் காட்டுக்கு ராஜாவா போறோம்னு சொல்லிட்டு யானை நடந்தாவே அழகா இருக்கும். இதுல வேற வந்து ராஜ நட நடந்து போகுது. ராஜ நடனா அது அவ்வளவு கம்பீரமா இருக்கு. ஆஹ் தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, யானையார் தொண்டர்கள்ட்ட சொல்லுது, நீங்களாம் முன்னாடி போங்க நான் பின்னாடி வரேன்னு. இல்ல தலைவரே, தலைவன் போலியோ தொண்டர்கள் போலியோ, அதனால நீங்க முன்னாடி போங்க நாங்க பின்னாடியே வரோம் அப்படின்னு. யானையும் ரொம்ப சந்தோஷமா ஆடி முன்னாடி போகுது. அதே குள்ளநரிங்க சொன்ன வழியில போகுது. போய் கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புதைக்குழி இருந்திருக்கு. அது வந்து யானைக்கு தெரியல. முதல்ல ஒரு காலை வைக்கிது, உள்ள போகுது, திருப்பி இன்னொரு காலை வச்சோன்னே அப்படியே அமுங்கிட்டு இருக்கு. அந்த புதைக்குழியை சுத்தி குள்ளநரிங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கு. உடனே யானையார் என்ன சொல்றாரு, என்ன தொண்டர்களே, உங்க தலைவனாகிய நான் ஆபத்துல இருக்கேன், புதைக்குழியில உள்ள போய்கிட்டு இருக்கேன், எல்லாம் வந்து உதவி பண்ணுங்க, என்னை காப்பாத்துதுங்க அப்படின்னு யானை வந்து சொல்லுது. உடனே இந்த குள்ளக்குறி குள்ளநரி கூட்டம் எல்லாம் என்ன சொல்லுதுங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப நாளா யானை கறி சாப்பிடணும்னு ஆசை, எங்களால சேர்ந்து உங்களை வந்து அடிச்சு வீழ்த்த முடியாது, அதனால நாங்க போட்டிருந்த திட்டத்துல நீங்களா வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அது அவ்வளவுதான், எல்லாம் கும்பலா யானை மேல பாஞ்சி கடிச்சு தின்னுட்டுங்க. இந்த சம்பவத்தை நீங்க ஏதாவது ஒரு அரசியல் கட்சி மேலேயோ அரசியல் தலைவர் மேலேயோ, அதாவது கரண்ட்ல புதுசா கட்சி ஆரம்பிச்ச தலைவரை நீங்க யானையோட இடத்துல பொருத்தி பாத்தீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பாக கிடையாது. நன்றி, வணக்கம். அதனால பதவி மேல ஆஹ் ஆசைப்படுறது தப்பு கிடையவே கிடையாது. ஆஹ் எல்லாருக்கும் எல்லாத்துலயும் ஆசைப்படுறதுக்கு உரிமை இருக்கு, அடையறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதுக்கான பயிற்சி தேவை. பயிற்சி அப்புறம் முயற்சி. உடனே தலைவன் ஆகணும் அப்படிங்கிறது வந்துட்டு அது எல்லா விஷயத்துக்கும், பதவிக்குன்னு இல்லை, எல்லா விஷயத்துக்கும் அனுபவம் தேவை. அனுபவம் நமக்கு இருந்தாதான் வருகிற பிரச்சனைகளை சமாளிக்க நமக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.